சரணம். உளுந்தாண்டவர் லோகாம்பிகா சன்னதி உளுந்தூர்பேட்டை எனும் நகரத்தில் மிக அருமையாக மாஷாபுரீஸ்வரர் என்கிற நாமத்தோடு வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இதில் விசேஷம், அகத்தியரும் சூரியனும் வழிபட்ட ஸ்தலம். ஒரு வியாபாரியின் சிவபக்தனாக விளங்கியவனை சோதிக்கும் பொருட்டு மிளகை உளுந்தாக மாற்றியதால் உளுந்தூர்பேட்டை என பெயர் பெற்ற தலம். வாய்பேச முடியாத ஊமை பெண்ணை பேச வைத்த அம்பாள் லோகாம்பிகா. ஆகவே என்ன வரம் வேண்டும் என்றாலும் அருள்பாலிக்க காத்து கொண்டிருக்கும் இந்த தலத்தை வந்து அவசியம் நீங்கள் தரிசிக்க வேண்டும். ஓம் நம சிவாய.